Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி சூப்பரான ஒரு side dish recipe, puri, chapati, dosa, idli எல்லா சாதத்துக்கும் சைட் டிஷ்ஷாக தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பரான டேஸ்டான ஒரு சைட் டிஷ் ரெசிபி வெங்காய சம்பல். ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெங்காய சம்பல் செய்கிறதுக்கு நாலு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள், ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளி, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், வெல்லம் கொஞ்சமாக எடுத்திருக்கேன், தேவையான அளவு உப்பு எடுத்திருக்கேன். இந்த வெங்காய சம்பல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக நம்ம வச்சு சாப்பிட்லாம். இட்லி, பூரி, சப்பாத்தி, சாதத்துக்கு கூட சைட் டிஷ்ஷாக நம்ம தொட்டு சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வாங்க இந்த வெங்காய சம்பலை சூப்பராக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. சின்னதாக இஞ்சி துண்டு எடுத்துக்கோங்க. நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நல்லா கழுவிட்டு இது மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இப்போது ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். முதல்ல வெங்காயம் போட்டு நல்லா நம்ம வதக்கிக்கலாம். வதக்கலாம் வெங்காயம் முதல்ல வெங்காயம் போட்டு கண்ணாடி பதத்துக்கு வதக்கிக்கலாம். நீங்கள் இதோட சின்ன வெங்காயம் போட்டால் கூட நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் போடணுன்னா நீங்கள் பாதி சின்ன வெங்காயம் போடலாம். இல்லை ஃபுல்லாகவே சின்ன வெங்காயத்தில் செய்யணும் அப்படின்னா நீங்கள் சின்ன வெங்காயத்தில் செஞ்சுக்கலாம். கண்ணாடி பதத்துக்கு வர்ற வரைக்கும் இதை வதக்கிக்கலாம். இப்போ அடுத்தது அதில் புளி போட்டுக்கலாம். அப்புறமா கருவேப்பிலை இலைகள் போட்டுக்கலாம். இஞ்சி, உப்பு போட்டுக்கலாம். அப்புறமா மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இதை நல்லா இதை மிக்ஸ் பண்ணிடலாம். காஷ்மீரி மிளகாய்த்தூள், காஷ்மீரி மிளகாய், காஞ்ச மிளகாய் இருந்தால் கூட நீங்கள் இதுக்கு பதிலாக நீங்கள் மிளகாய்த்தூள் பதிலாக போட்டுக்கலாம். இது சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இப்போ வெல்லம் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சிடலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் போட்டு ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் பரபரன்னு அரைச்சிக்கலாம்.
என்னோடய வீடியோஸ் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Friends, நல்லா ஆறிடுச்சு. இப்போ சின்ன மிக்சி ஜார் தான் எடுத்திருக்கேன். அந்த மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். மிக்சி ஜாரில் போட்டாச்சு. இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான வெங்காய சம்பல் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது சூப்பர் டேஸ்டியாக இருக்குங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி ரெசிபி யூஸ் பண்ணி வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பர் ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.